ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அபூர்வமான பௌர்ணமியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசிக்கான பலன்கள் தாங்க. பொதுவாகவே தமிழ் மாதங்கள் பல இருந்தாலுமே கூட ஆவணி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிர்ஷ்டகரமான ஒரு மாதம். ஏன்னா ஆடி போய் ஆவணி வந்தால் அத்தனை விதமான நன்மைகளும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இன்னுமே விசேஷமானது. பொதுவாகவே மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகள் வருவதுண்டு. வந்தாலுமே கூட இந்த ஒவ்வொரு திதிக்கு பிறகுமே நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி தினமாக வந்திருக்குங்க. இந்த பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து நீங்கள் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் படிப்படியாக வந்து தீர்ந்து போகும். அதனால் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி வழிபாடு செய்வதற்கு மறந்துடாதீங்க. இப்போ வாங்க, இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் துலாம் ராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அந்த வகையில் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சொந்த ராசியில் சூரியன் வந்து சஞ்சரிக்க போகிறாரு. அதாவது சூரியனுடைய சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் இவர் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அபரிவிதமாக இருக்கும். ஸோ சூரியனுடைய இந்த பெயர்ச்சியானது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் சூரியனுடைய தாக்கத்தால் துலாம் ராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பத்தொன்பதாம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய முக்கியமான நாட்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி அன்னைக்கு அற்புதமான வாஸ்து நாளானது வந்திருக்கு. ஸோ இந்த வாஸ்து நாள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய லேண்டில் ஏதாவது தோஷங்கள் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது எல்லாமே வந்து தீர்ந்து போகும். அதே போல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கோகுலாஷ்டமியும் வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிரக சேர்க்கைகள் பார்த்திங்கன்னா அபரிவிதமாகவே இருக்குது. அதாவது சூரியனும் புதனும் சேர்ந்து புதாத்திய ஒரு யோகத்தையும், சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து சுக்கராத்திய யோகத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இது போன்ற யோக அமைப்புகளானது ஏற்படும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் தாங்க வந்து கிடைக்கும். அந்த வகையில் துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த யோக அமைப்புகள் எல்லாம் எப்படிப்பட்ட பலன்களை ஏற்படுத்த போகுது அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்க்கலாம். துலாம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் சுக்கிரன் புதனோடு சேர்ந்து இருக்கிறாங்க.
ஸோ சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம். சூரியன் நவகிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர், புதன் அறிவுக்காரகன், சுக்கிர பகவான் அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு போன்றவற்றுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர். இந்த கிரகங்கள் அனைத்துமே ஒன்றோடு ஒன்று இணைந்து இருப்பதனால துலாம் ராசி என்பவர்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது பல வழிகளில் இருந்து வரும். ஸோ இதனால் பண வரவுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கையிலே காசு இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலுமே கூட எப்படியாவது உங்கள் கைக்கு பணம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே ஏதாவது ஒரு காரணத்தின் காரணமாக உங்களுக்கு நிறைய சுபகாரியங்கள் அப்படிங்கிறது தடைப்பட்டு வந்திருக்கும். அப்படி தடைப்பட்டு வந்திருக்கக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்துமே தடை இல்லாமல் நடைபெறத்துக்குரிய அற்புதமான ஒரு நேரம். ஸோ பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே மல மலன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபீல் பண்ணாதீங்க. அதே போல தாங்க நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்ல முறையில் நிறைவேறுவதற்குரிய அற்புதமான நேர அமைப்புகள் இதுதான். ஸோ நீங்கள் உங்களுடைய மனதில் பல நாட்களாக இந்த ஆசையை வச்சுருக்கேன், இன்றைக்காவது வந்து நடந்துருமா, நாளைக்கு நடக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒன்று ஒன்றா செய்யலாம். ஏன்னா இந்த முறை அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது ஏற்படும். உங்களுடைய கனவாகவே இருந்த பல காரியங்கள் இப்போ வந்து நினைவாக போகுதுங்க. மேலும் திருமண தடை அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த தடை கூட பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வந்து நீங்க போகுது. ஸோ திருமண தடை நீங்கி நிறைய நன்மைகளானது நடைபெறும். கண்டிப்பாக திருமணமாகாதவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை தேடி ஒரு சுப செய்திகளானது வரும். நல்ல வரன் அமைவாங்க. உங்களுக்குரிய சரியான ஒரு லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக கூட இந்த நாட்கள் எல்லாம் அமையப்போகுது. ஸோ அது போல் விஷயங்கள் யாராவது ஈடுபடுறீங்க அப்படின்னா தாராளமாக அந்த டைமில் வந்து செய்யுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பானது அமையும். மேலும் உங்களுடைய பேச்சுக்கு அப்படின்னு இது வரைக்குமே மரியாதை அப்படிங்கிறது இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு சில இடங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அப்படிங்கிறது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் மூலமாக கூட நல்ல ஒரு ஆதாயமானது உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஸோ வருமானம் அப்படின்றது ஏதாவது ஒரு வகையில் வந்துடும் அப்படிங்கிறதுனால உங்கள் கையில் பணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இது போல் கிடைக்கக்கூடிய பணத்தை கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நேரங்க. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கி நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தாரை சந்திக்கும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் உங்களுக்கு விலகி போகும். இது வரைக்கும் யாரையும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்திருந்தாலுமே கூட இந்த டைமில் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கூட அமைய போகுதுங்க. கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே நிறைய பிரச்சனைகளானது இருந்து வந்திருக்கும். ஆனால் அது போன்ற பிரச்சனைகள் கூட இனி நீங்கி அன்பு, ஆதரவு எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்க போகுது. சொல்லப்போனால் உங்களுக்கு தொட்டதை எல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நேரம் தான் இந்த நேரம். ஸோ பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது காத்துட்ருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் இழந்த எல்லா விதமான வளங்களையும் நீங்கள் இப்போ தான் வந்து பெற போகிறீங்க.
ஸோ வேலை சார்ந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா வேலை ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களின் மூலமாக நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைச்சிரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக துலாம் ராசி அன்பர்களாகிய நீங்கள் இந்த டைமில் கடுமையாக முயற்சியும் வந்து செய்யணும். ஸோ முயற்சி இல்லாமல் எந்த ஒரு பலனும் கிடைக்காது. மேலும் இது வரைக்குமே உங்களுடைய தொழிலில் இருந்து வந்த எதிரிகளுடைய பிரச்சனைகள் இப்போ முற்றிலுமாக வந்து தீரப்போகுது. அதாவது உங்களுக்கு ஆப்போசிட்டாக யாராவது வேலை செய்துட்ருக்காங்க, இவங்க வந்து இவங்க மூலயமா நம்மளுடைய தொழிலானது பாதிப்படையுது அப்படின்னு நீங்கள் யாரை ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க அந்த இடத்த விட்டு கண்டிப்பாக வந்து காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா எதிரிகளுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு இப்போ இருக்காது. ஸோ உங்களுடைய தொழில் எப்போதும் போல் ஸ்மூத்தாகவே வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். மேலும் இந்த டைம் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனத்தோடு வந்து செயல்பட்டுக்கணும். நிறைய பிரச்சனைகளை தாண்டி துலாம் ராசி அன்பர்களுக்கு தற்போது ஒரு விடிவு காலமானது கிடைக்க போகுது. ஏன்னா எப்போது பார்த்தாலுமே நிறைய பிரச்சனைகளாலும் கடன் பிரச்சனைகளாலும் நிறைய ஒரு சில தொழிலில் விருத்தி இல்லாத நிலைகளாலும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டமுமே அற்புதமாக தாங்க இருக்க போகுது. பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. பதினொன்றாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு சஞ்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இது உங்களுக்கு பல விதங்களில் நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ சூரியன் உங்களுக்கு பண வரவை வந்து கையில் வந்து அதிகப்படுத்தி கொடுப்பாருங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ புதிய நண்பர்களுடனான தொடர்புகளானது இப்போ உங்களுக்கு இன்னுமே வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். வருமானம், வளம் போன்றவை எல்லாமே வந்து பெருக ஆரம்பிக்கும். இத்தனை காலகட்டமாக நீங்கள் அடைந்த அத்தனை விதமான கஷ்டங்களுக்கும் இனி ஒன்றுனாக தீர ஆரம்பிக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் ஏற்பட இருக்கு. ஸோ துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கவலையே இல்லாமல் இருக்கலாங்க. ஏன்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகளானது வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. ஸோ வேலை நிமித்தம் காரணமாக நீங்கள் வெளியில் போயிட்டு வேலை செய்யக்கூடிய நிலை கூட இருக்கலாம். சொல்லப்போனால் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கூட கிடைக்கும். ஸோ உங்களுடைய குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரிந்து இருந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆனது ஏற்பட போகுது. ஆனால் அது போல் வாய்ப்புகளை யாரெல்லாம் எதிர்நோக்கி காத்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வேலை காரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த டைமில் இருக்குது. வேலையே இல்லாதவர்கள் கூட உங்களுடைய கடுமையான முயற்சிகளை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த மாதம் நாட்கள் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் நாராயணரை வந்து வழிபட்டுட்டு வாங்க. நாராயண வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த பதிவில் துலாம் ராசி என்பர்கள் வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்திங்கன்னா தினந்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.